வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் லட்சுமி பாடல், திருமகள் அருள் கிடைக்க இன்று லட்சுமி பாடல். பாற்கடலில் வந்துதித்த பாக்கியலட்சுமியே, பரந்தாமன் மார்பில் வாழும் மகாலட்சுமியே, தாமரையில் வீற்றிருக்கும் தனலட்சுமியே, தயவுடனே பசி தீர்த்தருளும் தானியலட்சுமியே. பாற்கடலில் வந்துதித்த பாக்கியலட்சுமியே, பரந்தாமன் மார்பில் வாழும் மகாலட்சுமியே, தாமரையில் வீற்றிருக்கும் தனலட்சுமியே, தயவுடனே பசி தீர்த்தருளும் தானியலட்சுமியே. வீரமளித்து வெற்றி தரும் விஜயலட்சுமியே, வேண்டும் மக்கள் செல்வம் தரும் சந்தானலட்சுமியே, ஐஸ்வர்யம் எல்லாம் அளிக்கும் கஜலட்சுமியே, அரசபோக வாழ்வளிக்கும் ராஜலட்சுமியே. வீரமளித்து வெற்றி தரும் விஜயலட்சுமியே, வேண்டும் மக்கள் செல்வம் தரும் சந்தானலட்சுமியே, ஐஸ்வர்யம் எல்லாம் அளிக்கும் கஜலட்சுமியே, அரசபோக வாழ்வளிக்கும் ராஜலட்சுமியே. ஆதிசக்தி அனந்தலட்சுமி அன்னலட்சுமியே, தீபஜோதி லட்சுமி சொர்ணலட்சுமி சுபலட்சுமியே, கிரகலட்சுமி வரலட்சுமி சாந்தலட்சுமியே, நாகலட்சுமி போகலட்சுமி யோகலட்சுமியே. ஆதிசக்தி அனந்தலட்சுமி அன்னலட்சுமியே, தீபஜோதி லட்சுமி ஸ்வர்ணலட்சுமி சுபலட்சுமியே, கிரகலட்சுமி வரலட்சுமி சாந்தலட்சுமியே, நாகலட்சுமி போகலட்சுமி யோகலட்சுமியே. பாற்கடலில் வந்துதித்த பாக்கியலட்சுமியே, பரந்தாமன் மார்பில் வாழும் மகாலட்சுமியே, தாமரையில் வீற்றிருக்கும் தனலட்சுமியே, தயவுடனே பசி தீர்த்தருளும் தானியலட்சுமியே. தானியலட்சுமியே, பாக்கியலட்சுமியே, பாக்கியலட்சுமியே, மகாலட்சுமியே, மகாலட்சுமியே. நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.